வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம் நிலை கொண்டிருந்தாலும் வருகிற நாட்களில் படிப்படியாக உயரழுத்தம் சற்று வடக்கே முன்னேறி செல்லும். மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை நோக்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் கிழக்கு காற்றின் வருகை படிப்படியாக தமிழகத்தில் இனி வருகிற நாட்களில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் இன்று ஏப்ரல் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை வெயில் சற்று குறைந்தே காணப்படும். வட மாவட்டங்களை விட தென் மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் 38 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்பு திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில். வருகிற நாட்களில் படிப்படியாக வெயில் தென் மாவட்டங்களுக்கும் குறைந்து காணப்படும். இன்று வெயிலுக்கிடையே மதிய நேரங்களில் கருமேகங்கள் சூழும் என்பதால் வெயில் தென் மாவட்டங்களுக்கு இன்று சற்று குறைந்தே காணப்படும். 38 டிகிரி செல்சியஸ் வரை பதிவானாலும் மதியத்துக்கு பிறகு கருமேகங்கள் சூழும் என்பதால் வெயிலின் தாக்கம் சற்று குறைந்தே காணப்படும். மேலும் வருகிற நாட்களில் தமிழகத்தில் வெயில் சற்று குறைந்திருந்தாலும் ஏப்ரல் 5, 6, 7 தேதிகளில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 38 டிகிரி செல்சியஸ் வரை மீண்டும் அதிகரித்து மீண்டும் ஏப்ரல் 8ஆம் தேதியிலிருந்து வெயில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு. மேலும் தமிழகத்தில் மழை என்பது இன்று ஏப்ரல் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் இன்று இரவு நேரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, மேலும் விருதுநகர், மதுரை, தேனி, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இரவு நேரங்களில். நாளை ஏப்ரல் 2ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு ஒரு இரு இடங்களில் கிடைத்தாலும் மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகள் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மேலும் தூத்துக்குடி மாவட்டம் மேற்கு பகுதி இந்த இடங்களில் சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, தேனி, வால்பாறை, கொடைக்கானல், கோயம்புத்தூர், திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாக கிடைத்தாலும் திருச்சி மேற்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகாவுக்கும் கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 2ஆம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் 3ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த கடல் ஓரங்களில் கிடைத்தாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 3ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருச்சி, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். மேலும் புதுச்சேரி, கடலூர், சென்னைக்கும் அதிகாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 3ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் மாலை இரவு நேரங்களில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கு அதிகாலை மழை கிடைத்தாலும் மாலை இரவு நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு பரப்பில் கூடுதலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம் மேற்கு பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, திண்டுக்கல், வால்பாறை, கொடைக்கானல், கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்கள்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கனமழை கூடுதலான பரப்பு கனமழை என்பது கடலோர மாவட்டங்களுக்கு உள்பகுதி, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக கூடுதலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 3ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 4ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் சற்று குறைவான பரப்பில் கடலோர மாவட்டங்கள், மாலை இரவு நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கு பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது தென் மாவட்டங்களுக்கு முழுவதுமே ஒரு பரவலான மழைப்பொழிவு. மேலும் மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 4ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 5ஆம் தேதியை பொறுத்தவரை மேற்கு மழை தொடங்கி கிழக்கு விழுந்து முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு மழை தொடங்கும். அதன் பிறகு தென் மாவட்டங்களுக்கும் மழை தொடங்கும். மத்திய மாவட்டங்களுக்கும் இரவு நேரங்களில் மழை தொடங்கும். அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மட்டுமே சற்று குறைவான பரப்பில் மட்டுமே டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது குறைவான பரப்பு மட்டுமே கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதைவிட சற்று கூடுதலான பரப்பு என்பது மத்திய மாவட்டங்கள், கர்நாடகாவில் மாவட்டங்கள் அதை விட சற்று கூடுதலான பரப்பு என்பது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே ஆங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா, கர்நாடகாவுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக ஏப்ரல் 5ஆம் தேதியும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 6ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கடலோரங்களுக்கு சற்று குறைவாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 7ஆம் தேதியை பொறுத்தவரை கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை மேற்கு பகுதி, மேலும் தேனி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கு சற்று கூடுதலாகவும், ஆனால் தேனி கிழக்கு பகுதி, திண்டுக்கல், கோயம்புத்தூர் கிழக்கு பகுதி, திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 7ஆம் தேதி மழை தீரும் சற்று குறைந்தே காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 8ஆம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் 3ஆம் தேதியே தென்சீன கடலிலிருந்து அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக சற்று தீவிரமடைந்து மேற்கே வடம் மேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் அந்த நிகழ்வு தென்மேற்காக வர இருக்கிறது. தமிழகம் நோக்கி வர இருக்கிறது. அதிலும் இலங்கையை நோக்கி இலங்கை தரை மீது ஏறி அதன் பிறகு சற்று செயலிழந்து ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாக தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக கிழக்கு காற்றின் வருகை சற்று கூடுதலாக இருக்கும் என்பதால் ஏப்ரல் 8ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் உள் மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 8ஆம் தேதியை பொறுத்தவரை மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நிகழ்வு இலங்கை வரை ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவும் இலங்கை தரை மீது ஏறிய பிறகு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாகவும் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் ஏப்ரல் 8, 9 தேதிகளில் படிப்படியாக தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 8ஆம் தேதியை விட ஏப்ரல் 9ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 9ஆம் தேதியை விட ஏப்ரல் 10ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும். ஏப்ரல் 11ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வட மாவட்டங்களை ஒதுக்கி தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் ஏப்ரல் 10, 11, 12ஆம் தேதி வரை சற்று வட மாவட்டங்களை ஒதுக்கி தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை கொடுத்து நிகழ்வு அரபிக்கடலில் லட்சத்தீவில் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு தமிழகத்தில் 8ஆம் தேதி முதல் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை வலுவடைந்து தமிழகம் ஊடாக அரபிக்கடல் நோக்கி காற்றழுத்த தாழ்வு நிலையாகவே மேற்கு நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அல்லது அந்த நிகழ்வு இலங்கை வரை ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவும், இலங்கை தரை மீது ஏறிய பிறகு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாக மன்னார் வளைகுடாவில் இறங்கி தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் 8, 9, 10 தேதிகளில் சற்று மழையின் தீவிரமாக இருந்தாலும் 10ஆம் தேதிக்கு பிறகு மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பரப்பிலும் சற்று குறைந்தே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து தமிழகத்தில் 8ஆம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஏப்ரல் 12ஆம் தேதிக்கு பிறகும் தமிழகத்தில் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன தொடர்ந்து சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்சீன கடலிலிருந்து ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு நிகழ்வு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து தமிழகத்தில் ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் அடுத்தடுத்த காற்றுச் சுழற்சி மூலமும் தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றுச் சுழற்சி தமிழகத்தை கடந்த பிறகும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 3ஆம் தேதி தென்சீன கடலிலிருந்து காற்று சுழற்சி வந்தாலும் அந்த நிகழ்வு பெரிய அளவில் தீவிரமடைய வாய்ப்பில்லை. இதன் காரணமாக காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் பெரிய அளவில் அதிகரிக்க வாய்ப்பில்லை. மீனவர்களுக்கு சாதகமான சூழலாக மீன்பிடிக்க அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.